தஞ்சாவூரில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முதலமைச்சர் Mk Stalin காவிரி டெல்டா பாசன விவசாயிகள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் இளங்கீரன் தலைமையில் 16 விவசாய சங்க அமைப்பினர் சந்தித்தனர். அப்போது வேளாண் விளைபொருட்களுக்கு அவற்றின் உற்பத்தி செலவுகளுடன் 50% கூடுதலாக சேர்த்து விலை நிர்ணயிக்கப்படும் என திமுகவின் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு தங்களின் ஆதரவை விவசாய சங்க நிர்வாகிகள் வழங்கினர். தேர்தலுக்கு முன்பாகவே திமுக கூட்டணியின் வெற்றிக்கு கட்டியம் கூறுவது போல் விவசாயிகளின் சந்திப்பு அமைந்தது. இந்த சந்திப்பின் போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். பழனிமாணிக்கம், தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகரன், சட்டமன்ற உறுப்பினர் நீலமேகம், மேயர் சன் ராமநாதன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
மத்தியில் இருக்கின்ற பாஜக அரசு விவசாயிகளை வஞ்சிக்கும் விதமாக விவசாயிகளுக்கு விரோதமான சட்டங்கள், விவசாயிகளுடைய வருமானத்தை நாங்கள் ரெட்டிப்பாக்குன்னு சொல்லி பொய்யை சொல்லிட்டு திரும்ப வந்து மூணாவது தடவை நாங்கள் வந்து விவசாயிகளுடைய நிலையை நாங்கள் மேம்படுத்தணும்னு பொய் சொல்லி ஏமாற்ற இந்த அரசை அகற்ற வேண்டும், இந்தியாவிலிருந்து இந்த பாஜகவை விரட்ட வேண்டும் என்ற நோக்கோடு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து விவசாயிகள் அமைப்பும் இன்றைக்கு இந்தியா கூட்டணியுடைய அணிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக முதல்வரை நாங்கள் சந்தித்திருக்கிறோம்.
விவசாயிகள் டெல்லியில் போராட்டம் நடத்தின கோரிக்கைகள் கூட அவங்க வந்து எங்களுக்கு செஞ்சு தரல. துப்பாக்கியால் சுட்டு விவசாயிகள் அங்கே செத்து போகக்கூடிய சூழ்நிலை டெல்லியில் ஏற்பட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியா கூட்டணியால தான் விவசாயத்தை காப்பாற்ற முடியும். அவங்க தான் விவசாயத்துக்கு மறுவாழ்வு தர முடியும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு முன்மாதிரியாக பட்ஜெட் விவசாயத்துக்குன்னு ஒரு தனி பட்ஜெட் போட்டு வரவு செலவு திட்டம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கே வழிகாட்டக்கூடிய ஆற்றல் தமிழக அரசுக்கு அந்த முறையில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுடைய மனப்பூர்வமான ஆதரவை நாங்கள் வந்து இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் உழைக்கிறது, அதுக்கு எங்களுடைய வாக்களிக்கிறது மட்டும் இல்லை, இதுக்காக தமிழ்நாடு பூரா நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுங்கிற எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம்.
கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடியினுடைய அரசாங்கம் விவசாயிகளை முற்றிலும் வஞ்சித்து பெரிய கார்ப்பரேட்டுகளை மட்டும் ஆதரித்து கொண்டிருக்கிறது. ஆறுகளை எல்லாம் இணைப்பதாக சொல்லி உத்தரவாதம் சொன்னார்கள், அது செய்யப்படவில்லை. கடன் நிவாரணம் சொன்னார்கள், செய்யப்படவில்லை. 2 மடங்கு விலை கிடைக்கும் என்றார்கள், செய்யப்படவில்லை. இப்போது நாங்கள் எல்லாம் இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறோம்.